டாக்டர் படத்துல வர சோ பேபி பாட்டை பார்த்த எல்லாருமே கேரட் வாஷிங் யூனிட்டை கவனிச்சிருப்பீங்க. கேரட் ஊட்டியினுடைய மிக முக்கிய அடையாளம். கேரட் விற்பனையில மிக முக்கிய பயன்பாடு கேரட் வாஷிங் யூனிட். இந்த கேரட் வாஷிங் யூனிட்டை வச்சு கோடிக்கணக்கில் TURNOVER பண்ணிட்டு இருக்காரு ஊட்டியை சேர்ந்த துரைராஜ். அவருடைய பிசினஸ் சக்சஸ் ஸ்டோரியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
கேரட்டு, பீட்ரூட்டு, டர்னிப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வாஷிங் யூனிட்டில் கழுவி தான் போய் ஆகணும். இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி கழுவும் போது கேரட் எல்லாமே கலர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்சி தரும். சீசன் டைமில் வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1500 மூட்டையாவது கழுவுவோம். யார் முன்னாடி வர்றாங்களோ அவங்க தான் இடம் கிடைக்கும். உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட போனால் தான் அதுக்கு வேல்யூ.
கரெக்ட்.
தோல் உறிஞ்சிரும் கழுவுனாக்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இங்கே கழுவ மாட்டோம். அதிகபட்சமாக இங்கே கழுவுறது எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வண்டி வருதுனாக்க ஒரு வண்டிக்கு குறைந்தபட்சம் ஒரு 25 to 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வண்டிகளில் வருவாங்க. கேரட்டை கழுவி ஏற்றி விட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அந்த ராசி கேரட்டுங்கிறது பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது ஒரு 50 ரூபாய்க்கு விற்கலாம். பொடி கேரட் அப்படிங்கிறத எடுத்துட்டாக்க ஒரு 30 ரூபா. மண்டை கேரட்டு அந்த ஒரு உருண்டையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா. காலையில் 6 மணிலேருந்து ஒரு 8-9 மணி வரைக்கும் கழுவக்கூடிய இந்த மிஷினில் கழுவக்கூடிய கேரட் எல்லாமே மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டுக்கு போகும். பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து மதியம் ஒரு 2 மணி வரைக்கும் கழுவக்கூடிய கேரட்டுகள் எல்லாமே மெட்ராஸ், பெங்களூர் போகும். 2 மணிக்கு மேலே கழுவக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, பாலக்காடு, திருச்சூர் இந்த மாதிரி கேரளா சைடெல்லாம் உங்களுக்கு போகும். எங்களுடைய வருட TURNOVER பார்த்தீங்கன்னா 1 கோடியிலேருந்து 1.25 கோடி வரைக்கும் நாங்கள் TURNOVER பண்ணுறோம்.
Hello sir.
Hello, வணக்கம்.
Sir, உங்க வாஷிங் யூனிட்ல இருக்கோம். கேரட், பீட்ரூட்னு பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கு.
ஓகே,
தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களுக்கு ஊட்டியிலிருந்து தான் வந்து கேரட் சப்ளை ஆகுது.
சரிங்க, கண்டிப்பாங்க,
கேரட் உற்பத்தி பண்றவங்களுக்கு இந்த வாஷிங் யூனிட்டை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்.
கண்டிப்பாக.
உங்க வாஷிங் யூனிட் செயல்பாடுகளை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி இங்கிருந்து தான் கேரட் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், மெட்ராஸ், பெங்களூர், மதுரை, பாலக்காடு, திருச்சூர் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சப்ளை ஆகிட்டுருக்கு. ஸோ சப்ளை ஆகக்கூடிய கேரட்டு, பீட்ரூட்டு, டர்னிப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வாஷிங் யூனிட்டில் கழுவி தான் போய் ஆகணும். வரக்கூடிய கேரட்டுகள் பார்த்தீங்கன்னா மண்ணோட வரும். இங்கே இருக்கக்கூடிய கால சீதோஷண நிலையை பயன்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி கழுவும் போது மென்மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கேரட் எல்லாமே கலர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்சி தரும். ஸோ அருமையான ஒரு ப்ராசஸை நாங்கள் பண்ணி கொடுக்கறதுனால தான் மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கேரட்டு பீட்ரூட்டு போய் சேருது.
இன்னைக்கு காலையில இருந்து பாக்குறோம், நிறைய வண்டிகள்ல லோடு வந்து இறங்கிக்கிட்டே இருக்குங்க சார்.
இன்றைக்கி வண்டிகள் பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. இனி பின்னாடி நிறைய வண்டிகள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் சீசன் அப்படிங்கிறதுனால வண்டிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டிகள் பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக உங்களுக்கு வரும்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வண்டிகள் வரும் சார்?
வண்டிகள் கணக்கெடுக்க முடியாது, மூட்டை கணக்குகள் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போது ஆஃப் சீசனுங்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 300 to 400 மூட்டை உங்களுக்கு டெய்லி இங்கே ஒரு இந்த நம்ம யூனிட் மட்டும் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டிக்குள்ளே பல்வேறு யூனிட்டுகள் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா முத்துரை பால்டா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில், கேகே நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த நம்ம மிஷின்ஸ் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீசனுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1500 to 2000 மூட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இங்கே கழுவி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
சார், இப்போ பார்த்தோம் காலையில லாரி நிறையா மூட்டை வருது, அது கூடவே நிறைய ஊழியர்களும் வராங்க. ஸோ அது வந்து உங்களுடைய ஊழியர்களா எப்படி சார் அது?
இல்லை, இங்கே வந்து பொதுவாக வந்து வரக்கூடிய லாரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க இரண்டு வகையாக இங்கே மக்கள் உள்ளே வருவாங்க. ஒன்று வியாபாரிகளுடைய கேரட்டு தனியாக உள்ளே வரும், விவசாயிகளினுடைய கேரட்டு தனியாக வரும். அங்கே அவங்க வரக்கூடிய லேபர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லேபர் தான். ஒவ்வொரு வண்டி வருதுனாக்கா ஒரு வண்டிக்கு குறைந்தபட்சம் ஒரு 25 to 30 பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வண்டிகளில் வருவாங்க. கேரட்டை கழுவி ஏற்றி விட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. இங்கே எங்களுடைய லேபர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மிஷின் ஆப்ரேட்டிங், தண்ணி சப்ளை ப்ராப்பராக இருக்கான்னு கொடுக்கறது, கரெக்டாக வாஷ் பண்ணி வெளியே வருதான்னு செக் அவுட் பண்ணுறது, இது போக பார்த்திங்கன்னா அவங்க போட்டுட்டு போகக்கூடிய வேஸ்டேஜை க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுடைய ஆட்கள் இருக்காங்க.
Super sir. So இப்போ அவங்களுடைய சம்பளம் எப்படி நிர்ணயிக்கப்படுது சார்?
இப்போது வரக்கூடிய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 1200 ரூபாய் to 1400 ரூபாய் வரைக்கும் டெய்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஒரு செட்டுங்களா சார்?
ஒரு செட்டு அப்படிங்கிறது ஒரு ஜென்ட்ஸ் ஒரு லேடிஸ்.
ஓகே
காலையில் காட்டுக்குள்ளே போய் கேரட்டை கொத்தி எடுத்துகிட்டு வந்து இங்கே கழுவி மூட்டை பிடிச்சி லாரியில் ஏற்றி கொடுக்குற வரைக்கும் அவங்களுடைய வேலைகள் அது.
ஓகே சார். அப்போ ஒரு செட்டு எவ்வளோ மூட்டைங்க சார் ஏற்றணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 5 மூட்டை வந்து அவங்க கொத்தி கொடுக்கணும்.
சரிங்க.
அந்த 5 மூட்டைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் to 1400 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது நம்மளுடைய ஊழியர்கள் கிடையாது, அவங்க.
ஊழியர்கள் கிடையாது, அவங்களுடைய ஊழியர்கள். ஸோ வரக்கூடிய வியாபாரிகளோ அல்லது வரக்கூடிய விவசாயிகளோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஆட்களை வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே சார். சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க 300 மூட்டைகள் 400 மூட்டைகள் வரும் ஆஃப் சீசன்ல. அப்போ நல்ல ஒரு சீசன்னா எந்த டைமு, அப்போ எவ்வளோ மூட்டைகள் வரும்?
ஆஃப் சீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன டைம் வேணாலும் விட்டு விட்டு வருவாங்க. ஏன்னா கேரட் கம்மியாக இருக்கிறதுனால டிமாண்டு நிறைய இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைம் எடுத்துகிட்டு போனாலும் ஈஸியாக விற்றுருவாங்க. இதே பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1500 மூட்டையாவது கழுவுவோம். அவங்களாம் இங்கே போட்டி போட்டுட்டு யார் முன்னாடி வர்றாங்களோ அவங்க தான் இடம் கிடைக்கும்.
அடேங்கப்பா,
அதனால் முன்னாடி மிந்திட்டு வந்து தான் கழுவுவாங்க. காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இங்கே கழுவுவோம் நாங்கள்.
கண்டினியூஸாக மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும்.
கண்டினியூஸாக மிஷின் ஓடிட்டுருக்கோம்.
அப்போ ஒரு மூட்டைக்குங்கிறப்ப என்ன சார்ஜஸ் சார் நீங்கள் வந்து
நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அசோசியேஷன் மூலிமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா. ரெகுலராக வரக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி 75 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ மிஷின் வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிஷினில் 4 கேரட் மிஷின் பாலிஷ் மிஷின் இருக்குது.
சரி,
அது போக 2 பீட்ரூட் கழுவருக்கு ஒரு நார்மல் மிஷின்ஸ் வச்சுருக்கோம். மொத்தம் 6 மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கோம்.
மொத்தம் 6. சார், இப்போ வண்டியோட வர்ற ஊழியர்கள் அவங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய பொறுப்புல சில ஊழியர்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்க. எவ்வளவு ஊழியர்கள் இருக்காங்க? அவங்களுடைய பணிகள் டெய்லி எப்படி இருக்கும்?
எங்களுடைய ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக தண்ணி வந்து டேங்க் ஃபில் பண்ணி விற்கணும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஊழியர்கள் இருக்காங்க. 8 to 9 பேர் சீசனுக்கு தேவைப்படும். நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 பேர் தேவைப்படுவாங்க. அவங்க வந்து டெய்லி 12 ஹவர்ஸ் டியூட்டி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 600 ரூபாய் சம்பளம். அவங்க மிஷின் ஆப்ரேட் பண்ணி கீழே விழுகக்கூடிய கேரட்டு வேஸ்டேஜஸ்லாம் சேறு இதெல்லாம் க்ளீன் பண்ணி அடுத்து வரக்கூடிய வண்டிகளுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை தான் எங்களுடைய லேபர்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Super sir. Sir
அவங்களுக்கு ஒரு 8 பேர் எங்களுடைய லேபர்ஸ் இருக்காங்க.
super sir. Sir, இப்போ இந்த மிஷின்ல பார்த்தா பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு.
சரி,
ஸோ உயர் தொழில்நுட்பம் கொண்ட மிஷின் மாதிரி தெரியுது. ஸோ அந்த காலத்துல நீங்க ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான தொழில்நுட்பம்?
நாங்கள் 15 வருடத்திற்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இந்த கேரட்லாம் கழுவிட்டு இருந்தாங்கன்னா ஆற்றுல வந்து ஒரு சின்ன அணை மாதிரி கட்டி சுற்றி ரவுண்டாக நின்று கூடையில் கொட்டி காலில் மிதித்து தான் கழுவுவாங்க.
சரிங்க, ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி ஒரு மிஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீலகிரிக்கு எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க.
சரி
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு சிங்கிள் மிஷின்ஸ் மட்டும் போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா இந்த மிஷின் போடுறதுக்கு எங்களுக்கு இருந்துச்சு. கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்குவிச்சு எங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஊக்குவிச்சு இந்த மிஷின்ஸ் போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் பண்ணாங்க. ஒரு 30% மானியத்தில் எங்களுக்கு இந்த மிஷின்ஸ்லாம் விலைக்கு கொடுத்தாங்க. அப்போ ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மிஷின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது கடந்த ஒரு 8-9 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை காட்டிலும் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் மிஷின்ஸ் வந்துச்சு.
சரி,
அதாவது ஹாலந்துலேருந்து இம்போர்ட் பண்ணி ஹரியானாலேருந்து எங்களுக்கு மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மிஷினை பயன்படுத்தி அது பார்த்தீங்கன்னா பாலிஷ் மிஷின் சொல்லுவோம். முன்னாடி இருக்கக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷ் ஆகாமல் ஜென்ரலாக கழுவி மட்டும் வரும். இப்போ வரக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷ் ஆகி நல்லா பார்க்குறதுக்கு பளபளப்பாக வரக்கூடிய ஒரு மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது லேட்டஸ்ட்டாக மிஷின்ஸ் வந்திருக்கு.
சூப்பர்.
அதில் பல கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் சப்ளை பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு 2 பெரிய கம்பெனி இங்கே சப்ளை பண்ணுறாங்க. ஆல்ரவுண்ட் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கம்பெனி சப்ளை பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து வைமான்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனி. ஸோ இந்த 2 மிஷின்ஸ் தான் மேக்ஸிமம் இங்கே சப்ளையில் இருந்துட்டு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம பழைய நார்மல் மிஷினில் கழுவும் போது பார்த்தீங்கன்னா இதனுடைய பாலிஷிங் தான் வரும்.
ஓ ம்
இப்போது இந்த பாலிஷ் பார்த்தீங்கன்னா பத்தாதுங்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால இதோட அட்வான்ஸ் டெக்னாலஜி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே சிறப்பான ஒரு பாலிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டில் வர ஆரம்பிக்கும். ஸோ பாலிஷ் மிஷினில் போடும்போது ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஓகே ஓகே,
ஸோ இதில் இருக்கக்கூடிய வேர்கள், இதனுடைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன டாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் மிஷினில் போய் வரும்போது, அதாவது அட்வான்ஸ் மிஷின் போய் வரும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்கும்.
Super sir. இதை விட இன்னும் அதிக கிளீனா இதை.
இதில் நாங்கள் க்ளீனாக வரும். இதில் வந்து கெமிக்கலோ எதுவுமே நாங்கள் பயன்படுத்துறதில்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வாட்டர்.
ஸோ நம்ம டூத் ப்ரஷ் மாதிரி இது வந்து ஒரு ப்ரஷிங் மிஷின் தான். உள்ளே போய் சுற்றி வர்றதுனால, ப்ரஷ்ஷில் பட்டு வர்றதுனால இந்த அவுட்டர் ஸ்கின்னை எடுத்துகிட்டு பல பலன்னு நல்லா பண்ணிடும்.
சரி, இப்போ வியாபாரிகளும் விவசாயிகளும் எனக்கு இந்த மிஷின்ல க்ளீன் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா, இல்லை இதுதான் வேணும்ட்டு?
இல்லைங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக இந்த பாலிஷ் மிஷினுக்கு மாறிட்டாங்க.
ஓகேங்க,
இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட் கொடுக்கும்போது நீங்கள் எதை எடுப்பீங்க?
கண்டிப்பா இதுதான் எடுப்போம்.
கண்டிப்பாக இதை எடுப்போம். ஸோ அப்படிங்கிற இன்றைக்கி வந்து எல்லா வரக்கூடிய வியாபாரிகளாகட்டும் விவசாயிகளாகட்டும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிஷ் மிஷினை மட்டும்தான் விரும்புகிறாங்க. நார்மல் மிஷினில் அவங்க போடுறது கிடையாது.
இப்போ நார்மல் மிஷின்ல போடுறதுக்கும் பாலிஷ் மிஷின்ல போடுறதுக்கும் நீங்க நிர்ணயிக்கக்கூடிய கட்டணம் வித்தியாசப்படுதா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா 50% உங்களுக்கு கம்மியாகும். நார்மல் மிஷினில் போட்டால் 40 ரூபாங்க, இதே பாலிஷ் மிஷினில் போட்டால் 80 ரூபா வரும்.
ஓ ஓகே.
பட் மோஸ்ட்லி யாரும் பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் மிஷினில் கேரட்டை வந்து வாஷ் பண்ணுறது கிடையாது.
சரி, இப்போ மிஷின் சொன்னீங்க இல்லையா, இந்த தொழில்நுட்பம், இதை உங்க பிசினஸ்குள்ள எப்ப கொண்டு வந்தீங்க?
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2019-18 காலகட்டத்தில் இது வந்து இந்த அட்வான்ஸ் மிஷின்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கொரோனாக்கு முன்னாடி இருந்தே இந்த மிஷின்ஸை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ 2017-18லேருந்தே இது எல்லாம் நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சோம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்ப நீங்க வந்து
நார்மல் மிஷினில் தான் நாங்கள் பயன்படுத்திட்டு இருந்தோம்.
நார்மல் மிஷினுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அந்த அணை கட்டினது.
அணை கட்டி காலில் மிதித்து வேலை செய்வாங்க.
ஆ
ஸோ அந்த லேபர் ஷார்ட்டேஜ் ஆகிற டைமில் இருந்தப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களுக்கு சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த நார்மல் மிஷின்ஸை மேக் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகேங்க. பட் இங்க தான் தயாரிச்சாங்களே இந்த மிஷினை?
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷின் வந்து சேலத்தில் தான் தயாரித்தாங்க.
ஓ
கவர்மெண்ட் ஒரு அவங்களுடைய ப்ரோக்ராம் கொடுத்து இப்படி பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சேலத்துலேருந்து ப்ரிப்பேர் ஆகி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய இந்த பாலிஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்தில், கனடாவில், யூரோப் கண்ட்ரிஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஜெர்மனி இங்கெல்லாம் வந்து அவங்க பிளெயின் லேண்ட்ஸு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்டிவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பாலிஷ் மிஷின்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அவங்க எங்களுடைய இருக்கக்கூடிய மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுறதுக்காக வந்து இப்போ அட்வான்ஸ்டு மிஷின்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே விவசாயத்திலிருந்து தான் இந்த ஃபீல்டில் இருந்துகிட்ருக்கோம். ஸோ விவசாயத்தில் இருக்கும்போது நாங்கள் எடுத்துகிட்டு கொண்டு போய்க்கூடிய கேரட்டு பார்த்தீங்கன்னா கழுவுறது எப்படிங்கிறத நாங்கள் கண்கூட பார்த்தோம்.
சரி.
அடுத்து கவர்மெண்ட் வந்து இந்த சப்போர்ட்டிவ் அவங்களே வந்து விவசாயிகள் எல்லாத்துக்கிட்டையும் கூடி இந்த மாதிரி ஒரு மிஷின்ஸ் இருக்குன்னு அவங்க எடுத்து உரைச்சாங்க. ஸோ அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மிஷின்ஸ்குள்ள உள்ள ஃபீல்டுக்குள்ளே வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஒரு 4-5 பேர் தான் உள்ளே வந்தோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 பேர் இந்த தொழில் வந்து நீலகிரி மாவட்டம் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு முதலீடு தேவைப்பட்டிருக்கும், ஒரு மிஷின் கொண்டு வரும்போது ஒரு முதலீடு ஆயிருக்கும். இப்போ ஹைடெக் மிஷின் வந்தப்ப அதுக்கு ஒரு முதலீடு வேறையா இருக்கும். அதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்கள் 2008-9 காலகட்டத்தில் இந்த தொழில் பண்ணும்போது எங்களுக்கு இனிஷியேட்டிவாக பார்த்தீங்கன்னா பெருசாக தேவைப்படலை. ஏன்னா ஒரு மிஷின்ங்கிறதுனால கவர்மெண்ட் சப்போர்ட்டிவும் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் படிப்படியாக தான் அதிகப்படுத்தணும். வரக்கூடிய கேரட்டுகள் வரத்து அதிகமானோடனே கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து அது மூலியமாக தான் அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஒவ்வொரு மிஷினும் அதிகப்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். ஆரம்பத்தில் எங்களுக்கு ஒரு 20 to 30 லட்ச ரூபாய் தான் டோட்டலாகவே தேவைப்பட்டுச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அட்வான்ஸ் மிஷின் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டும் இன்னும் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து 30% மானியம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா லோன்ஸ் எடுத்து நாங்கள் அதையே வந்து அடைச்சிட்டு அடுத்தடுத்த மிஷினை எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 6 மிஷின் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம்.
கேரட் பீட்ரூட் கழுவுறதை தான் நாங்கள் அதிகமாக இங்கே பார்க்குறோம். இப்போ மண்ணுக்கடியில் விளையிற முள்ளங்கி, உருளைக்கிழங்கு மாதிரியான பொருட்களை எல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுவீங்களா?
இங்கே நீலகிரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விளையக்கூடிய பொருட்கள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இங்கே கழுவக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, டர்னிப் இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இங்கே கழுவ முடியும். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட போனால் தான் அதுக்கு வேல்யூ.
கரெக்ட்.
தோல் உறிஞ்சிரும் கழுவுனாக்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இங்கே கழுவ மாட்டோம், மண்ணோட மட்டும்தான் போகும். மேக்ஸிமம் அதிகபட்சமாக இங்கே கழுவுறது எதுன்னு கேட்டிங்கன்னா கேரட்டு தான் ஃபஸ்ட்டு.
சரிங்க.
அதுக்கு அடுத்தபடியாக கழுவக்கூடியது எதுன்னு கேட்டால் பீட்ரூட். இது போக பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, டர்னிப்லாம் பார்த்தீங்கன்னா அக்கேஷனில் வரும், ரொம்ப கம்மிங்க. ஆரம்பகட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெவல்யூஷன் மாதிரி ஆரம்பத்தில் முள்ளங்கி, கோஸு, காலிஃப்ளவர்லாம் தான் இங்கே நீலகிரியில் பயிரிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்துச்சு. உருளைக்கிழங்குக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்துச்சு. பீட்ரூட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேரட்டு. ஸோ ஒவ்வொரு ரெவல்யூஷனாக மாறிட்டே இருக்குது நீலகிரி பொறுத்த வரைக்கும். ஒரு உதாரணத்துக்கு முள்ளங்கி இதுகளுக்கெல்லாம் காலிஃப்ளவருக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு கம்மியாகிறதுனால இங்கே நீலகிரி மக்கள் அடுத்தடுத்த பயிருக்கு மாறிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சைனீஸ் காய்கறிகளுக்கும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே கழுவக்கூடியது இந்த மிஷினில் வந்து கழுவக்கூடியது பார்த்தீங்கன்னா 4 விஷயம்தான். ஒன்று கேரட்டு, இன்னொன்று பீட்ரூட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா டர்னிப், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. ஸோ முள்ளங்கியும் டர்னிப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்கேஷனலாக தான் கழுவுவோம்.
ஓகே சார். இப்போ வாஷ் பண்ணுறதுக்குன்னு பார்த்தா நிறைய நீர் தேவை இருக்கும் இல்லையா? அதை எப்படி சமாளிக்கிறீங்க? அதுக்கான வசதிகள் இங்கே என்னெல்லாம் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க?
நீலகிரி பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே எங்களுக்கு நீர்மட்டங்கள் மேலாயே இருக்குது. அதனால் ஒரு சில போர்கள் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு கீழே நிலத்தடி தொட்டி கட்டி அதில் தண்ணி தேக்கி வச்சு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கழுவி நாங்கள் நல்ல ஒரு தண்ணி தான் பயன்படுத்தி கொடுக்குறோம்.
இப்போ பயன்படுத்தின தண்ணியை ரீசைக்ளிங் பண்ணுவீங்களா சார்? இல்லை அந்த தண்ணி என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் பண்ணி தண்ணியை வெளியே விட்டுறோம்.
சரி.
இப்போதைக்கு திருப்பி பயன்படுத்த சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எங்களுக்கு அறிவுறுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பிளான்ட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். ஆர்ஓ பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ எல்லாமே போட்டு ப்ராசஸ் அதுவும் ஆகிட்டுருக்கு. ஸோ தண்ணி
இப்போ பயன்படுத்துகிற தண்ணியை ரீசைக்ளிங் பண்ணி அது மறுபடியும் பயன்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க. ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருப்பியும் நாங்கள் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம்.
அதனால காய்கறிகளோட தன்மையோ மாறாது.
எதுவுமே மாறுறதில்லை.
இது ஆஃப் சீசன் சொன்னீங்க. நம்ம இன்டர்வியூ எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள் வந்துட்டே இருக்கு, வரத்துகள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போ எல்லா நாளுமே வந்து இந்த வாஷிங் யூனிட்ல ஒர்க் நடந்துக்குமா சார்?
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள் வந்து அழுகக்கூடிய பொருட்கள்ங்கிறதுனால வருஷம் முழுக்க வந்து இது கண்டிப்பாக கழுவித்தான் ஆகணும். நாங்கள் இந்த பண்டிகை நாட்கள்லாம் வந்து நாங்கள் இங்கே லீவ் எடுக்க முடியாது. ஏன்னா வரக்கூடிய விவசாயிகள் பார்த்திங்கன்னா அந்த பொருள் ஒரு நாள் வச்சுருந்தாக்க ஒரு திடீர் மழை வந்துன்னா அந்த பொருள் அழுகி போயிடும் காட்டுக்குள்ளேயே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தே தான் ஆகணும். அதனால் நாங்கள் எந்த பண்டிகைகள் நாட்கள் எதையுமே பார்க்க முடியாது. வருடம் முழுக்க இந்த மிஷின் இயங்கி தான் ஆகணும்.
Super sir.
இது இயங்கினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பொருட்கள் கரெக்டான நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் கொண்டு போய் சேர்க்க முடியும். விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
இப்போ ஹைடெக் மிஷின்ஸ்லாம் நீங்கள் சொன்னீங்க சார். அந்த இயந்திரத்தோட செயல்பாடுகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விளக்குனீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி எப்படி நடக்குதுங்கிறது எல்லாமே நேரில் உங்களுக்கு நேரிலேயே காமிக்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ அந்த சைடில் கழுவிட்டு இருக்காங்க. அங்கே போனால் சவுண்டு அதிகமாக இருக்கும்.
சரிங்க சார். ஓகே.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கே எம்டியாக இருக்கக்கூடிய இந்த மிஷினில் காமிச்சிடறேன். பின்னாடி அங்கே போய் லைவாக நம்ம பார்த்துடலாம். வரக்கூடிய லாரிகள் இந்த இடத்துல ரிவர்ஸ் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூட்டைகளாக கொட்டுவாங்க.
ஓகேங்க சார்.
ஸோ கொட்டக்கூடிய அந்த கேரட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே தண்ணி ஒரு ஆள் ஓஸ் பிடிச்சி அந்த இடத்த ஊற வைப்பாங்க.
ஓகே.
ஸோ ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேரட் எங்கே போனால் கன்வேயர் மூலியமாக மேலே போகும்.
ஓகேங்க.
ஸோ மேலே போகக்கூடிய கேரட் அடுத்து எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா அடுத்து ரோலருக்கு போகும்.
ஓகே.
ஸோ ரோலரில் என்ன ப்ராசஸ் நடக்குதுங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
சார், இப்போ ஒரே நேரத்தில் எவ்வளோ மூட்டைகளை நீங்கள் ஏற்றுவீங்க சார் அந்த மிஷின்?
இப்போ ஒரே நேரத்தில் அப்படி கொட்ட முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப லோடு ஏற்றினாலும் அதனுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் இழுக்கும்.
சரிங்க சார்.
ஒவ்வொரு மூட்டையும் மேலே வரும்போது அடுத்தடுத்த மூட்டைகள் அவுத்து அவுத்து கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
ஸோ வரக்கூடிய கேரட் கன்வேயர் மூலியமாக மேலே வந்து அடுத்துல ட்ரம் அப்படிங்கிற இதில் வந்து விழுகும்.
ஓகேங்க.
இதில் விழுகக்கூடிய கேரட் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்து 5 HP மோட்டரில் பைப்பில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஸ்ப்ரே அடிக்கும்.
ஓகே.
ஸோ அது அடிக்கும்போது இது ரொட்டேட் ஆகிறதுனால அந்த தண்ணி பட்டு இருக்கக்கூடிய கேரட்டில் இருக்கக்கூடிய மண்ணுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கீழே செட்டில் ஆகி கீழே வந்துடும். ஸோ இது ரொட்டேட் ஆகி அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேரட் கீழே டேப்பராக இருக்கிறதுனால கீழே இங்கே வந்துடும்.
அப்போ ரொட்டேட் ஆகும்போது அது சேதாரம் ஆகாதுங்களா?
ஸோ சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரப்பர் அப்படிங்கிற ஒரு ஃபீடிங் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஸோ அந்த ஃபீடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பரில் படுறதுனால கேரட் எதுவுமே சேதாரம் ஆகாது உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்லேருந்து எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா அடுத்து இந்த கன்வேயருக்கு வந்துடும். ஸோ இந்த கன்வேயரில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் இந்த இடத்துல இருந்து கிரேட் பண்ணுவாங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ வரக்கூடிய இந்த சின்ன சின்ன தலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்துருவாங்க.
சரிங்க.
கேரட்டில் வரக்கூடிய சின்ன சின்ன தலைகள், தேவையில்லாத கற்கள்லாம் வரும். அந்த எல்லாம் கல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துருவாங்க.
ஓகே.
இந்த கன்வேயர்லேருந்து அடுத்து எங்கே போகணுன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் எலிவேட்டருக்கு போகும்.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இந்த மிஷின்ஸு.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மிஷினாக வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்ட் வெஜிடபிள் ப்ராசஸிங் மிஷின் சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இது கன்வேயர் மூலியமாக அடுத்து கேரட் இதில் மேலே வரும். மேலே வரக்கூடிய
அதாவது இதோட முடிஞ்சிருச்சுங்க ஒரு டைம் அந்த ஒரு மிஷினோட ப்ராசஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய பழைய மிஷினில் இந்த ப்ராசஸ் இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆட் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்.
Super sir.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கேரட் கழுவி கீழே அந்த கன்வேயருக்கு போயிடும். அந்த கன்வேயர் மூலிமா மேலே போகக்கூடிய கேரட் என்னான்னு கேட்டிங்கன்னா அடுத்து இந்த மிஷின்ஸ்குள்ளே வந்துடும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு பாலிஷிங் மிஷின். ஸோ இந்த பாலிஷிங் மிஷின்ங்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, வெறும் ப்ரஷஸ் தான்.
ஓகே.
ஸோ நம்ம டூத் ப்ரஷ் மாதிரி பிரிசில்ஸ் தான்.
ஸோ இதுக்கு உள்ளே போய் ரொட்டேட் ஆகி வெளியே வரும்.
ஓகே.
ஸோ வெளியே வரும்போது அந்த கேரட் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவுட்டர் ஸ்கின்னை மட்டும் இதை வந்து பாலிஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ பாலிஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு தான் இப்போ அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியாக வந்திருக்கு.
அந்த ஷைனிங்காக இருக்கிற கேரட்டுக்கு மார்க்கெட்டில் விலை ஜாஸ்திங்களா சார்?
கண்டிப்பாக நம்ம ஒரு அழுக்கான பொருளுக்கும் அழுக்கு இல்லாத பொருளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டோ அதுதான்.
நார்மல் CLEANING. ஓகே,
நம்ம எதை தேர்ந்தெடுப்போம்? நல்ல ஒரு பாலிஷாக இருக்கிறத தேர்ந்தெடுப்போமா, ஒரு நார்மலாக இருக்கிறத தேர்ந்தெடுப்போமா?
கண்டிப்பாக பாலிஷாக இருக்கிறது.
பாலிஷாக இருக்கிறது தான். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது எடுக்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளாகட்டும் அல்லது வியாபாரிகளாகட்டும் இதைத்தான் விரும்பி வர்றாங்க. இது போடுறதுனால பார்த்தீங்கன்னா கேரட் ஒரு 5 ரூபா அதிகமாக கிடைக்கிது.
Super sir.
நார்மலாக போட்டால் ஒரு 5 ரூபா கம்மியாக கிடைக்கும். இப்போ என்றைக்கும் வந்து ஒரு விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு அவங்க மக்கள் வந்து இதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இப்போ அங்கே ட்ரம்ல வந்து சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்காக லப்பர் கோட்டிங் இருக்கு. ஸோ இங்கேயும் சேதாரம் ஆகாதா, இல்லை இங்கே ஏதாவது மெக்கானிக் விஷயம் இருக்கு?
இதுவும் பிரிசில்ஸ் தாங்க, இது வேற எந்த மெக்கானிசம் இதில் இல்லை.
ஓகே
வெறும் பிரிசில்ஸில் பட்டு வர்றதுனால இதுலேயும் உங்களுக்கு சேதாரங்கள் ஆகாது.
ஓகே.
சின்ன சின்ன கேரட்டுகள் உடையும், ஏன்னா கேரட்டு ரொம்ப ஹார்ட்னஸ் கிடையாது. ஸோ உடையக்கூடிய பொருட்களும் பார்த்தீங்கன்னா அது தனியாக செப்பரேட்டாக எடுத்துருவாங்க.
ம். ஓகே
ஸோ இது கூடிய உள்ளே வரக்கூடிய கேரட் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அடுத்து இங்கே வந்துடும், வெளியே ப்ரஷ்ஷில் உள்ளே போய் வெளியே இங்கே வரும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய லேபர்ஸ் இந்த இடத்துல கிரேட் பண்ணுவாங்க.
ஓகே. சரிங்க
ஸோ டோட்டலாக ரெண்டு சைடில் நின்று இந்த இடத்துல கிரேட் பண்ணுவாங்க. கிரேட் பண்ணக்கூடிய கேரட் எந்த வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாக்க, மெயின் ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ராசி அப்படிங்கிற ஒரு கேரட்டை பிரித்து எடுப்பாங்க.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொடிங்கிற ஒரு கேரட்டை பிரித்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும், அது தனியாக எடுப்பாங்க.
ம்.
அடுத்து ஒரு சின்ன சின்ன அழுகல் வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளு கேரட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த 4 வகையான கேரட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுப்பாங்க.
இதுக்கும் மார்க்கெட் விலை வித்தியாசப்படும்.
கண்டிப்பாக படுங்க. அந்த ராசி கேரட்டுங்கிறது பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது ஒரு 50 ரூபாய்க்கு விற்கலாம். இன்றைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 60 ரூபா வரைக்கும் விற்றுட்டு இருக்கு.
ம்.
பொடி கேரட் அப்படிங்கிறத எடுத்துட்டாக்க ஒரு 30 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். இந்த மண்டை கேரட்டு அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி சேல் ஆகிட்டு இருக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தள்ளு கேரட்டும் சின்ன சின்ன அழுகல் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுவாங்க. அதையும் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட், ஒரு மூட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் பயன்பாட்டுக்கு என்ன கேரட் போடுங்க சார்?
மக்கள் பயன்பாட்டுக்கு பெரும்பாலும் இந்த ராசி கேரட்டும் பொடி கேரட்டும் மேக்ஸிமம் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இது வரக்கூடிய கேரட்டு கீழே மூட்டையில் பிடிச்சி தைச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்களுக்கு இந்த கேரட்டு பீட்ரூட் எல்லாம் எங்கெங்கே போகணுமோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க.
சரிங்க. ம். சார், இப்போ இது எந்த மார்க்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் போகுதுங்க?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 4 மார்க்கெட்டு.
சரிங்க சார்.
காலையில் ஏர்லியராக கழுவுறது காலையில் 6 மணிலேருந்து ஒரு 8-9 மணி வரைக்கும் கழுவக்கூடிய இந்த மிஷினில் கழுவக்கூடிய கேரட் எல்லாமே மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டுக்கு போகும்.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து மதியம் ஒரு 2 மணி வரைக்கும் கழுவக்கூடிய கேரட்டுகள் எல்லாமே எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா மெட்ராஸ், பெங்களூர் போகும். 2 மணிக்கு மேலே கழுவக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, பாலக்காடு, திருச்சூர் இந்த மாதிரி கேரளா சைடெல்லாம் உங்களுக்கு போகும்.
ஸோ காலையில் 6 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் உங்களுக்கு இங்கே நான் ஸ்டாப்பாக கழுவிட்டு இருப்போம்.
சார், இப்போ கேரட்டோட விலை நிர்ணயம் அப்படிங்கிறது எந்த மார்க்கெட்ல?
விலை நிர்ணயங்கிறது வந்து அந்தந்த ஊர் மார்க்கெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுப்பாங்க.
சரிங்க சார்.
ஸோ மேட்டுப்பாளையம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு ஏலம்.
சரிங்க.
ஸோ அங்கே என்ன வரத்து எவ்வளோ வருது, அங்கே எவ்வளோ மக்கள் வியாபாரிகள் வாங்க வர்றாங்க.
Okay sir.
So depend upon அது மார்க்கெட்டை பொறுத்து தான் விலைகள் ஃபிக்ஸ் ஆகும்.
சரி,
அந்தந்த ஊர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, வெவ்வேறு ஊர்கள் வெவ்வேறு மார்க்கெட்டு உங்களுக்கு ரேட் வித்தியாசப்படும்.
Super sir.
இன்றைக்கி மேட்டுப்பாளையத்தில் ஒரு மார்க்கெட்டு ரேட் இருக்குனாக்கா பெங்களூர் வேறு மாதிரி ரேட் இருக்கும், இதே மதுரையில் வேறு மாதிரி இருக்கும், மெட்ராஸில் வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசப்படும்.
ம். ஏன்னா வரத்து அங்கே வித்தியாசப்படும். சார், இப்போ இந்த மிஷினோட மொத்த விலை என்ன சார்?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் மிஷின்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10லேருந்து 11 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி செலவுகள் ஆகிட்டு இருக்கு அந்த மிஷின் வாங்குறதுக்கு.
சரி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி.
இன்றைக்கி அட்வான்ஸ்டு மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் இன்றைக்கி அந்த அட்வான்ஸ் மிஷின்ஸ்க்கு மட்டும் இன்றைக்கி வந்துட்டு இருக்கு. இன்னும் ஃபியூச்சரில் நிறைய அட்வான்ஸ் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து வரும்போது அடுத்தடுத்த ப்ராசஸ் நாங்கள் மாறி தான் ஆகணும்.
உங்கள் வாஷிங் யூனிட்டோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தீங்க. உங்களுடைய TURNOVER எவ்வளோ இருக்கும் சார்?
ஸோ அந்த TURNOVER ஓவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸில் ஃபைனல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை தான்.
சரி சார்.
இந்த மூட்டை பார்த்தீங்கன்னா ரகம் வாரியாக பிரித்து மூட்டை பிடிச்சி வச்சுருக்காங்க.
சரி சார்.
பிரித்து இப்போ வண்டியில் ஏற்றி அடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்களுக்கு போகுமோ அதெல்லாமே அந்தந்த ஊர்களுக்கு போயிடும். மெட்ராஸு, மேட்டுப்பாளையம், பெங்களூர், மதுரை, பாலக்காடு, திருச்சூர், இந்த மாதிரி வெவ்வேறு ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த வியாபாரிகள் எங்கெங்கே அனுப்புகிறாங்களோ எல்லாம் அனுப்பிச்சுடுவாங்க. இன்றைக்கி எங்களுடைய வருட TURNOVER பார்த்தீங்கன்னா 1 கோடியிலேருந்து 1.25 கோடி வரைக்கும் நாங்கள் TURNOVER பண்ணுறோம்.
சரி சார்.
ஸோ TURNOVER பண்ணால் பார்த்தீங்கன்னா எல்லா செலவுகள், அதாவது ஒரு மூட்டைக்கு நாங்கள் 80 ரூபா சார்ஜ் பண்ணுறோன்னா மினிமம் 55 ரூபா டு 60 ரூபா வரைக்கும் எங்களுக்கு செலவுகள் போயிடுது. என்னென்ன செலவுகள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈபிக்கு தான் எங்களுக்கு மெயினாக வந்து செலவாகுது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈபி சார்ந்ததாக இருக்குது.
ம். ம்.
தண்ணி வந்து போர்வெல்லேருந்து நாங்கள் எடுக்கணும்னாலும் அதுக்கு கரண்ட் தேவைப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எங்களுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரண்ட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு 12 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்து சைட்லேருந்து எங்களுக்கு கரண்ட்டு சைடில் ஏதாவது ஒரு மானியம் மாதிரியோ அல்லது ஒரு உதவி மாதிரி செஞ்சாங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய தொழில்கள் இன்னும் மென்மேலும் சிறக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது எல்லாம் வந்து யார் தலையில் கொண்டு போய் கடைசியாக விடியுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் தலையில் தான் விடியும். ஸோ அப்படிங்கிற கவர்மெண்ட் ஏதாவது எங்களுக்கு ஒரு மானியம் மாதிரி ஈபிக்கு மானியம் மாதிரி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும்.
ஸோ புதிய தொழில் முனைவர்கள் வராங்க அப்படின்னா இதுல வருமானம் ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால தான் அவங்க வராங்க. ஸோ வாஷிங் யூனிட்டை மையப்படுத்தி நல்ல ஒரு வர்த்தக வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வர்த்தக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சாதாரண ஒரு விவசாயினால் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து குறைந்தபட்சம் ஒரு 1.5 கோடி டு 2 கோடி ரூபா முதலீடு போட்டால் மட்டும்தான் இந்த தொழிலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணவே முடியும். அப்படிங்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி 1.5 கோடி டு 2 கோடிங்கிறது ஒரு சாதாரண விவசாயினால் முடியாது.
ம்.
ஸோ பேங்க்கில் லோன் எடுத்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சாதாரண விவசாயிகள் இதை பண்ண முடியாது. ஒரு ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னால இந்த தொழில்கள் கண்டிப்பாக சாதிக்க முடியும்.
சார், இந்த வாஷிங் யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கான அடிப்படை விதிமுறைகள் என்ன? அரசாங்கம் ஏதாவது விதிமுறைகள் விதிச்சிருக்காங்களா?
அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய விதிமுறைகள் இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பு பண்ணி தான் வந்து வெளியே விடணும் அப்படிங்கிறதுனால இந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சிருக்கணும் முதல்ல.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படாத பகுதியாக இருக்கணும். அடுத்தது நீர் வளம் உள்ள பகுதியாக இருக்கணும். ஆல்ரெடி போர் இருக்கணும். ஏன்னா நீலகிரி பொறுத்த வரைக்கும் புதிதாக போர் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அலௌடு கிடையாது. அதனால் ஆல்ரெடி யார் போர் இருக்கோ அந்த லேண்டுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அனுமதிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற இந்த கவர்மெண்ட் கேட்கக்கூடிய நாம்ஸ் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேரட் மிஷின்ஸை நம்ம ஆரம்பிக்க முடியும்.
ஓகே சார், இப்போ போட்டியாளர்கள் அதிகரிச்சிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன?
எதிர்கொடுக்கக்கூடிய சவால்கள் இதுதாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறையா காம்படிஷன்ஸ் வந்ததுனால எங்களுக்கு வரக்கூடிய காலையில் 6 மணிலேருந்து 10 மணிக்கு வரைக்கும் கழுவக்கூடிய கேரட்டு அந்த உற்பத்தி வந்து இங்கே கழுவிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போட்டியாளர்கள் வந்ததுனால அதனுடைய வரத்து கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பக்கம் பிரிஞ்சு போகிறதுனால எங்களுடைய வருமானம் ஆகட்டும் அல்லது எங்களுக்கு சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருமானத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
இந்த பிஸி ஷெட்யூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா விஷயத்தையும் தெளிவாக எங்களுக்கு விளக்கிருக்கீங்க. Thank you so much sir. Thank you sir.
ரொம்ப நன்றிங்க.